வணக்கம் நண்பர்களே, welcome to J K Notes. GATE இசிஇயோட topic wise solutions பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வீடியோல பார்க்க போறது நெட்வொர்க் தியரம் ரிலேட்டடான கொஸ்டின் பார்க்க போறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் உள்ள இசிஇ கொஸ்டின் பேப்பர்ல நெட்வொர்க் தியரம் ரிலேட்டடா கேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஒரு கொஸ்டினும் கேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். கேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டில கேட்ட கொஸ்டின், இந்த circuit shown below the Thevenin voltage V T H is. இது வந்து பாத்தீங்கன்னா தெவனின் தியரம் ரிலேட்டடான கொஸ்டின். இதுல நம்மளுக்கு தெவனின் வோல்டேஜ் கேட்டிருக்காங்க. ஸோ தெவனின் வோல்டேஜ் கண்டுபிடிக்கணும். இந்த சர்க்யூட்டை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி வரையும் போது விடிஹெச் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஓம், இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஆம்பியர் சோர்ஸும் ஒன் ஓமும் பேரலல் இருக்கு. அப்ப நம்ம சோர்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும்போது அது ஒரு one volt source in series with one ohm ரெசிஸ்டரா மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய டூ ஆம்பியர் கரண்ட் சோர்ஸும் டூ ஓமும் சோர்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும்பொழுது ஃபோர் வோல்ட் ஆகவும் டூ ஓமாகவும் மாறும். அதாவது current source in parallel with resistor வந்து voltage source in series with ரெசிஸ்டரா மாறிடும். இந்த வோல்டேஜோட வேல்யூன்றது என்னன்னா கரண்ட் என்ன இருக்கு டூ ஆம்பியர், ரெசிஸ்டன்ஸ் என்ன இருக்கு டூ ஓம், மல்டிப்ளை பண்ணா ஃபோர் வோல்ட் வரும். இந்த ஃபோர் வோல்ட் தான் இங்க இருக்கு. இங்க பாசிட்டிவ் டெர்மினலா இல்ல நெகட்டிவ் டெர்மினலா பாக்குறதுக்கு இந்த கரண்டோட டைரக்ஷன் பார்க்கணும். இந்த ஏரோ எங்க இருக்கோ அந்த இடத்துல பாசிட்டிவும் ஆப்போசிட்ல நெகட்டிவ் போகும். இங்கேயும் இங்கேயும் அப்படிதான் ஒன் ஆம்பியர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒன் வோல்ட் வரும். One ampere into one ohm போட்டோம்னா ஒன் வோல்ட் வரும். அந்த ஒன் வோல்ட் வந்து பாத்தீங்கன்னா one ohm resistor in series with one வோல்ட்னு வரும். அப்போ நம்ம சர்க்கியூட்டை ரீட்ரா சோர்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சர்க்கியூட்டை ரீட்ரா பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஒன் வோல்ட் சோர்ஸ், அதுக்கப்புறம் ஒரு one ohm resistor. Source transformation பண்ணதுக்கு அப்புறம் சர்க்கியூட் இது மாதிரி ரீட்ரா பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருந்த ஒன் ஆம்பியரும் ஒன் ஓமும் பேரலல் இருந்தது. இங்கே one volt in series with one ohm ரெசிஸ்டரா மாறிடுச்சு. அதே மாதிரி இங்க டூ ஆம்பியர், இங்க டூ ஓம், அது வந்து ஃபோர் வோல்ட் அண்ட் டூ ஓமா மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ நம்ம விடிஹெச் கண்டுபிடிக்கணும். விடிஹெச்ன்றது தெவனின் வோல்டேஜ்ன்றது அது ஒரு ஓப்பன் சர்க்கியூட் வோல்டேஜ், விஓசின்னு சொல்லுவாங்க, ஓப்பன் சர்க்கியூட் வோல்டேஜ். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த நோடுல என்ன டெர்மினல் வோல்டேஜ் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க ஓப்பன் சர்க்கியூட்டா நீங்க கன்சிடர் பண்ணும்போது இந்த ஃபோர் ஓமோட வேல்யூ வழியா ஃபோர் ஓம் வழியா நம்மளுக்கு கரண்ட் எதுவும் ஃப்ளோ ஆகாது, சரிங்களா? அதுதான் ஓப்பன் சர்க்கியூட் வோல்டேஜ். அப்ப இங்க இருக்கிற வோல்டேஜ் தான் விடிஹெச், இந்த இடத்துல இருக்கிற வோல்டேஜ் தான் விடிஹெச். அப்போ விடிஹெச்ன்றது பேரலா பார்த்துட்டு இங்க ஃபோர் வோல்ட் இருக்கு அப்படின்னு V T H equal four volt போட முடியாது. ஏன்னா இங்க இந்த டூ ஓம் வழியா ஃப்ளோ ஆகிற கரண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த கரண்டோட வேல்யூ தெரிஞ்சாதான் இங்க என்ன வோல்டேஜ் ட்ராப் ஆகும் அப்படின்றது தெரியும். அதை வச்சு நம்ம மொத்தமா இந்த பேரல் பிரான்ச்சுக்கு என்ன வோல்டேஜ் இருக்கோ அதுதான் நம்மளுக்கு விடிஹெச்சா வரும், சரிங்களா? அப்போ இந்த விடிஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம நோடல் அனாலிசிஸ் மெத்தட் கண்டிப்பா யூஸ் பண்ணி ஆகணும். நோடல் அனாலிசிஸ்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச் மட்டும் தான் நம்ம கன்சிடர் பண்ணோம். இந்த பிரான்ச் ஒன்றும் இந்த பிரான்ச் ஒன்றும் கன்சிடர் பண்ணணும். இந்த இடத்துல இருக்கிற பிரான்ச் வழியா கரண்ட் ஃப்ளோ ஆகாதனால ஜீரோ ஆம்பியர் தான் ஃப்ளோ ஆகும். ஏன்னா விஓசின்றது, அதாவது தெவனின் வோல்டேஜ்ன்றது ஒரு ஓப்பன் சர்க்கியூட் வோல்டேஜ். அப்ப இந்த எலிமெண்ட் வழியா ஜீரோ கரண்ட் தான் ஃப்ளோ ஆகும். அப்போ இந்த ஃபோர் ஓமுக்கு அந்த வழியா ஃப்ளோ ஆகிற கரண்ட்டை அந்த பிரான்ச்சை நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம நோடல் இந்த சர்க்கியூட்டுக்கு நோடல் ஈக்குவேஷன் எழுதும்போது விடிஹெச் இந்த பிரான்ச்சில் இருக்கிற வோல்டேஜஸ் பார்த்தீங்கன்னா டூ வோல்ட் இருக்கு, அதுக்கப்புறம் ஒன் வோல்ட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டூ வோல்ட் இப்படி இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் வோல்ட் இந்த கனெக்ஷன்ல இருக்கு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் கனெக்ஷன்ல இருக்கு. இப்போ டோட்டல் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க த்ரீ வோல்ட் வரும். பாசிட்டிவ் டெர்மினல் தான் அப்ரோச் ஆகிறதுனால மைனஸ் த்ரீ வோல்ட் வரும், டிவைடட் பை டோட்டல் ரெசிஸ்டன்ஸ். இந்த பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் டூ ஓம், அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஓம் இருக்கு, அப்போ த்ரீ ஓம் வந்துடும், சரிங்களா? அடுத்தது பிளஸ் இந்த பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விடிஹெச் மைனஸ் பாசிட்டிவ் டெர்மினல் தான் நம்மளுக்கு என்கவுண்டர் ஆகுது அவுட்வேர்ட்ல போகும்போது. அப்போ ஃபோர் டிவைடட் பை ரெசிஸ்டன்ஸ் இந்த பிரான்ச்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா two ohm, that is equal to ஜீரோன்னு வரும், சரிங்களா? ஏன்னா அவுட்வேர்டா ஃப்ளோ ஆகிற கரண்ட் வேற எதுவுமே இல்லை, அதனால ஜீரோன்னு வந்துடும். இதுதான் நம்ம கொடுத்துருக்கிற சர்க்கியூட்டோட நோடல் ஈக்குவேஷன். இந்த நோடல் ஈக்குவேஷன்ல விடிஹெச் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் சர்க்கியூட் வோல்டேஜ் வந்துடும். ஸோ எல்சிஎம் எடுத்துக்கலாம். எல்சிஎம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே டூ விடிஹெச் வரும், மைனஸ் சிக்ஸ் வரும், plus three V T H minus twelve that is equal to ஜீரோன்னு வரும். இப்போ five V T H equal to eighteen வரும். இப்போ விடிஹெச்சோட வேல்யூன்றது என்னன்னா eighteen divide by five. Eighteen divide by five போட்டால் உங்களுக்கு கிடைக்கூடியது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் வரும். விடிஹெச்சோட value three point six volt, அதாவது தெவனின் வோல்டேஜோட value three point six volt. இந்த கொஸ்டினான கரெக்டான option option C. Circuit analysis or network theory பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை டிஃப்ரெண்ட் வேல அப்ரோச் பண்ணலாம். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மெத்தட்ல அப்ரோச் பண்ணியிருக்கேன். இது ஒரு காமனான மெத்தடா இருக்கும். இதே மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வேற வேற கொஸ்டின்ஸ் நீங்க அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ஸோ விடிஹெச்ன்றது ஒரு ஓப்பன் சர்க்கியூட் வோல்டேஜ். அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும்போது இந்த மெத்தடில் சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ஒன் ஆம்பியரையும் ஒன் ஓமையும் சோர்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணோம். அதே மாதிரி இந்த டூ ஆம்பியரும் டூ ஓமையும் சோர்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் நோடல் ஈக்குவேஷன் எழுதணும். ஏன்னா நோடல் ஈக்குவேஷன் ஆல்ரெடி ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் போன வீடியோல. நோடல் Nodal analysis பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி சில வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் நோடல் அனாலிசிஸ் ரிலேட்டட். அந்த வீடியோஸோட லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நோடல் அனாலிசிஸ் பற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். நம்ம நோடல் அனாலிசிஸ் மெத்தடில் சால்வ் பண்ணும்போது விடிஹெச்சோட வேல்யூ கிடைச்சது. ஸோ கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் சி ஆன த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் தான் இந்த கொஸ்டினான கரெக்டான ஆப்ஷன். இந்த கொஸ்டின் கேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கேட்டிருந்தாங்க. In the network shown below, maximum power is to be transferred to the load R L. The value of R L in ohm is. இது ஒரு நியூமெரிக்கல் ஆன்சர் டைப் கொஸ்டின். இந்த கொஸ்டின் ஒரு சர்க்யூட் கொடுத்துருக்காங்க. இதுல மேக்ஸிமம் பவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு ஆர்எல் ஓட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் மேக்ஸிமம் பவர் ட்ரான்ஸ்ஃபர் தியரத்துல இருந்து வர்றது. ஆர்எல்ன்றது ஆர்டிஹெச் ஈக்குவலா இருக்கும்போது மேக்ஸிமம் பவர்ன்றது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த மேக்ஸிமம் பவரோட வேல்யூன்றது என்னன்னா P max equal to V T H square divide by four R L, four R L or four R T H. சரிங்களா? இது மேக்ஸிமம் பவர் ட்ரான்ஸ்ஃபர் தியரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஆர்எலோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், அதாவது ஆர்டிஹெச்சோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஆர்டிஹெச்சோட வேல்யூ கண்டுபிடிக்கும் போது நம்ம இண்டிபெண்டன்ட் சோர்ஸா இருந்துச்சுன்னா, வோல்டேஜ் சோர்ஸா இருந்தா அதை நம்ம வந்து ஷார்ட் சர்க்யூட் பண்ணணும். இண்டிபெண்டன்ட் கரண்ட் சோர்ஸா இருந்துச்சுன்னா நம்ம ஓப்பன் சர்க்யூட் பண்ணணும். இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிபெண்டன்ட் சோர்ஸ் வந்துருச்சு. இந்த கொஸ்டின் வந்து பார்க்க கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருந்தாலும் சிம்பிளானது தான். என்ன கான்செப்ட் வச்சு அப்ளை பண்ணா இதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத பார்ப்போம். பேரலல் சர்க்யூட்டை பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் சேமா இருக்கும். இப்போ இந்த ஃபுல் பிரான்ச்ல இருக்கக்கூடிய வோல்டேஜும் இந்த பாட்டம்ல இருக்கக்கூடிய வோல்டேஜும் சேமா இருக்கும். இங்கே ஆல்ரெடி டூ ஓம் இருக்கு, இங்கேயும் டூ ஓம் இருக்கு. அப்போ சேம் வோல்டேஜ் வரணும் அப்படின்னா இங்க இருக்கிற த்ரீ ஓம் இந்த இடத்துலயும் த்ரீ ஓமா இருந்தா மட்டும்தான் சேம் வோல்டேஜா வர முடியும். சரிங்களா? அப்போதான் இந்த இடத்துல சேம் வோல்டேஜா வர முடியும். அப்ப இந்த சர்க்யூட் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்க ஒரு டூ ஓம், இங்க ஒரு த்ரீ ஓம். இந்த டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்கு இல்லையா, அதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா த்ரீ ஓமா தான் இருக்க முடியும். அப்பதான் உங்களுக்கு பேரலல் கனெக்ஷன்ஸ்ல வோல்டேஜ் சேமா வரும். ஸோ அந்த வகையில பார்க்கும்பொழுது சர்க்கியூட்டு இந்த மாதிரி ரீடர் ஆயிடும். நம்ம இந்த மாதிரி ரீட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆர்டிஹெச் கண்டுபிடிக்கலாம், தெவனின் ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலாம். தெவனின் ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறது தான் ஆர்டிஹெச் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. ஸோ ஆர்டிஹெச்க்கு பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த லோட் ரெசிஸ்டன்ஸை ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிட்டு இந்த வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குங்களா, அதை வந்து நம்ம ஷார்ட் சர்க்யூட் பண்ணலாம். ஷார்ட் சர்க்யூட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா சர்க்யூட் இந்த மாதிரி மாறிடும். சிம்பிளா பார்த்ததுமே ஆன்சர் பண்ணிடலாம். இருந்தாலும் கான்செப்ட் புதுசாக கத்துக்கிறவங்களுக்காக இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டிஹெச் அப்படின்றது வரும்.
இங்க டூ ஓம் இருக்கு, இங்க த்ரீ ஓம் இருக்கு, இங்க ஒரு த்ரீ ஓம், இங்க ஒரு டூ ஓம். இந்த ரெண்டு ரெசிஸ்டரும் சீரீஸ்ல இருக்கு, இங்க ரெண்டு ரெசிஸ்டரும் சீரீஸ்ல இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா five ohm parallel with five ohm வரும். Five ohm parallel five ஓம்ன்றது என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஓம் வரும். அப்போ ஆர்எல் அல்லது ஆர்டிஹெச்சோட value two point five ohm. இந்த கொஸ்டினான கரெக்டான answer two point five ohm. நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த இடத்துல நம்ம சிம்பிளான ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணோம். என்ன கான்செப்ட் அப்படின்னா பேரலல் சர்க்யூட்ல வோல்டேஜ் சேமா இருக்கும். அப்போ இந்த டிபெண்டன்ட் வோல்டேஜ் ஆஃபர் பண்ற ரெசிஸ்டன்ஸ்ன்றது த்ரீ ஓம். இப்போ இந்த டிபெண்டன்ட் வோல்டேஜை நம்ம த்ரீ ஓமால ரிப்ளேஸ் பண்ணோம். ரிப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம சீரீஸ் அண்ட் பேரலல் காம்பினேஷன் போட்டதும் நம்மளுக்கு five ohm parallel five ohm வந்தது. அதுக்கான ஆன்சர் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் வருது டூ பாயிண்ட் ஃபைவ் ஓம். கொஸ்டினான கரெக்டான ஆப்ஷன் டூ பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு வாழ்த்துக்கள்.